Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு கிருஷ்ணவேல் சினிமாஸ்ல என்ன படம் பார்க்க போறோம்னா, திருவிளையாடலை இப்படி ஒரு உருட்டு நீங்க ஒருத்தர் தான் சார் உருட்ட முடியும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு. இது உருட்டெல்லாம் இல்லைங்க, அவர் வந்து எடுத்தது அந்த விதமாக எடுத்திருக்கிறார், அவ்வளவுதான் விஷயம். புரியுதா? ஏன்னா படத்தை வந்து நம்ம படமாக மட்டும் பார்க்காம அதுல உள்ள டீகோடிங் ஏதாவது இருக்கான்னு பார்த்தா தானே அதில் உள்ள விஷயம் நமக்கு தெரியும். ஸோ அப்படி டீகோட் பண்ணதில் எனக்கு தோன்றிய விஷயங்களை தான் நான் அதில் சொல்லியிருக்கிறேன். சரி, அப்போ இன்னொரு பழைய படம் ஏதாவது சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. சரி, இன்னொரு பழைய படத்தையே சொல்லுவோம். சிவாஜி நடித்த கர்ணன். இந்த திரைப்படமும் நான் பல முறை சிறு வயதில் பார்த்து ரசித்த வியந்த படம். இந்த படமும் ஏபி நாகராஜன் எடுத்த படம் தான். இந்த படத்தில் வேறு ஏதாவது உள்குத்து இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கு. டீகோடிங் அவசியமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கு. முதல்ல ஒரு காட்சியை பார்த்தீங்கன்னா, கர்ணன் வந்து அங்க நாட்டு அரசனாக முடிசூட்டப்படும் காட்சியில முடிசூட்டியவுடன் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பையன் ஓடி வருவான். மன்னா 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 என்னை காப்பாத்துங்கன்ட்டு ஓடி வருவான். பின்னாடியே ரெண்டு காவலர்கள் துரத்திட்டு வருவாங்க. அந்த காவலர்கள் துரத்திட்டு வந்தோடனே, நில்லுங்க, ஏன்பா இந்த சின்ன பையனை போய் துரத்துறீங்க, என்னப்பா ஏன் துரத்துறாங்க உன்னை அப்படின்னு கேட்கும்போது காவலர்கள் சொல்லுவாங்க, படிக்கும் பள்ளிக்கு தீ வைத்து விட்டான், அதனால்தான் இவனை துரத்துகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னப்பா நல்ல பையனா இருக்கிற, பள்ளிக்கூடத்துக்கு தீ வைக்கலாமா அப்படின்னு கேட்பார். ஏன் வச்சா என்ன, தப்பு இல்லப்பா அப்படின்னு. என்னை உள்ள சேர்த்துக்க மாட்டேன்றாங்க, நான் படிக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க, நான் படிக்கக்கூடாதுன்னு சொல்ற பள்ளிக்கூடம் இருந்தா என்ன, எரிஞ்சா என்ன, அதனாலதான் தீ வச்சேன் அப்படிமா. இதை விட ஒரு பெரிய புரட்சி கருத்தை சொல்லிட முடியுமா ஒரு புராண கதையில? கர்ணன் என்பது ஒரு புராண கதை, மகாபாரதம்ன்ற புராணத்துல வரக்கூடிய ஒரு கதாபாத்திரம். ஒரு புராண கதைக்குள்ள இதை விட பகுத்தறிவு பேசக்கூடிய ஒரு கருத்தை வைக்க முடியுமா? எல்லோருக்கும் கல்வி கிடைக்கல, சாதியின் அடிப்படையால அவனுக்கு பள்ளிக்கூடத்துல அட்மிஷன் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படி சொன்ன பள்ளிக்கூடம் எதுக்குடா அதுக்கு தீ வைடான்னு வச்சேன் அப்படின்னு அந்த பையன் சொல்ற மாதிரி ஒரு காட்சி வச்சு, சபாஷா, நான் இந்த பதவியில வந்தவுடன் நான் செய்ய வேண்டிய முதல் வேலை என்ன அப்படிங்கிறத எனக்கு நீ சொல்லிக் கொடுக்கறதுக்காகவே எனக்கு ஒரு வாத்தியார் மாதிரி வந்திருக்கிறடா, ரொம்ப நன்றிப்பா தம்பி, நீ தீ வச்சதுல தப்பே கிடையாதுடா அப்படின்னு கர்ணன் சொல்ற மாதிரி அந்த காட்சி அமைஞ்சிருக்கும். அதை நல்லா யோசிச்சு பாருங்க. சாதியின் அடிப்படையில் ஒருவருக்கு கல்வியை மறுப்பது அப்படிங்கிறது மிக மிக கொடூரமான செயல், ஒரு தவறான செயல், அயோக்கியத்தனமான செயல் அப்படிங்கிறத புராண கதையிலேயே ஒருத்தர் சொல்றாருன்னா அதுக்கு தான் பேர் பகுத்தறிவு, வேற என்னது? அதான் ஒரு தடவை ஒரு நண்பர் ஒருத்தர் பேட்டி போட்டிருந்தார். ஒரு சுகி சிவம் பேசின ஒரு கிளிப் ஒன்று எடுத்து போட்டுட்டு பக்கத்துலேயே மோடி போட்டோவும் போட்டு என்ன போட்டிருந்தாரு, ஆன்மீக பேச்சாளர் கூட பகுத்தறிவு தாண்டா பேசுறாங்க, ஊராடா இது, நாங்க இங்க எப்பரா தாமரையை மலர வைக்கிறது அப்படின்னு ஒரு மீம்ஸ் மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க. அது இன்னைக்கு சுகி சிவம். அன்னைக்கு ஏபி நாகராஜன் இதை போலவே புராண படங்கள் எடுத்து அதுல பகுத்தறிவு காட்சிகளை வச்சிருப்பாரு. அதே போல நிறைய காட்சிகள் இருக்கும். அதாவது என்னன்னா, கர்ணன் வந்து முதல் காட்சியில என்ட்ரி ஆகும்போது அர்ஜுனன் வந்து பல்வேறு வில் வித்தைகள்லாம் செஞ்சு காட்டும்போது நானும் வந்து வில் வித்தைகளை செய்கிறேன் அப்படின்னு அதே வித்தைகளை பூரா செஞ்சு காமிச்சிருவான். செஞ்சு காமிச்ச உடனே அர்ஜுனனாக முத்துராமன் நடிச்சிருப்பான். கோவம் வந்துருச்சு, முடிஞ்சா என் கூட சண்டைக்கு வந்து பாரு அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் கூட நான் தயார், நீ தயார்னா வா அப்படின்னு கர்ணன் பதிலுக்கு சொல்ல, உடனடியாக அவங்க துரோணாச்சாரியார் எந்திரிச்சு, நீ எந்த குலத்தை சேர்ந்தவன், நீ சத்திரியனா, நீ சத்திரியன் இல்லைன்னா நீ அவன் கூட சண்டை போடுறதுக்கே அவனுக்கு தகுதி இல்லை அப்படின்னு ஒரு காட்சி வச்சிருப்பான். உடனே துரியோதனன் பேசுற மாதிரி வரும், சண்டை போட திறமையும் வீரமும் தாண்டா வேணும், அதுக்கு சத்திரியனா இருந்தா என்ன, சத்திரியனா இல்லைன்னா என்ன அப்படின்னு அவன் பதிலுக்கு துரியோதனன் சொல்ற மாதிரி. அப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, இதை விட சனாதனத்தை எதிர்த்து பேசக்கூடிய ஒரு வசனம் வேற யார் வைக்க முடியும்? இதெல்லாம் யாரோட தாக்கம்? அண்ணா கலைஞரோட தாக்கம். அண்ணாவோட முதல் படம் நல்ல தம்பின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா அதை அண்ணாவே ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஏன் அப்படின்னா, அந்த படத்தை வந்து ஒரு ஆங்கில படத்தை பார்த்து அந்த படத்து மாதிரியே எனக்கு ஒரு கதை எழுதி கொடுங்க அப்படின்னு ஒரு தயாரிப்பாளர் கேட்டதுக்காக அவர் எழுதி கொடுத்த கதை அது. ஏன்னா Mister Good going to town அப்படின்ற மாதிரி ஒரு பேரில் வரும் அந்த படம். அந்த படம் வந்து அப்போ ரிலீஸ் ஆகிருக்குது. அந்த ரிலீஸ் ஆன உடனே அதுக்கு டிக்கெட் எடுத்து கொடுத்து நீங்கள் போய் அந்த படத்தை பார்த்துட்டு அதே போலவே ஒரு கதை எழுதி கொடுங்க எங்களுக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. எனக்கெல்லாம் இப்போ கூட முக்கால்வாசி தான் இங்கிலீஷ் வசனம் புரியும், அதுக்கு மேலே புரியாது, மேலே கீழே சப்டைட்டில்ஸ் தான் புரியும். அண்ணாவுக்கு அன்னைக்கு தியேட்டரில் படம் பார்த்து ஒரு தடவை பார்த்தே அதை வச்சு அந்த படத்தோட கதை டயலாக் எல்லாத்தையும் உள்வாங்கி ஆட்டோமேட்டிக்காக அது இந்தியனைஸ் பண்ணி ஒரு கதை எழுதி கொடுத்தாரு பாருங்க. அங்கதான் அண்ணாவின் திறமை. அவர் வந்து தன்னுடைய முதல் படமாக என்ன சொல்லுவார்னா வேலைக்காரி தான் சொல்லுவார். அதுவே ஒரு பெரிய புரட்சி தான். படத்துக்கு பேர் வைக்கும்போது எல்லாம் புராண கதை, அந்த இது ஸ்ரீ, அதாவது ஸ்ரீ போடாமல் இப்போ சினிமா பேரே வராது. அப்படி இருந்த காலத்துல சமூகத்தில் மிகவும் பின்தங்கிய ஒரு வேலையில இருக்கக்கூடிய ஒரு நபரின் பெயரை வச்சு வேலைக்காரி அப்படின்னு ஒரு படம் எடுக்கிறாருன்னா அப்ப அது எவ்வளவு பெரிய புரட்சி. அந்த புரட்சியின் தொடர்ச்சி தான் கலைஞர்ல வந்த பராசக்திலாம். பராசக்தின்னு படம் பேர் வச்சுட்டு ஃபுல்லா திராவிட கழகம் பத்தி தான் பேசியிருப்பாரு, திராவிட சிந்தனை, திராவிட இயக்கம். அது போலத்தான் இந்த படமும் பாருங்க. இது கர்ணன் தான் படத்துக்கு பேரு, கேரக்டர்லாம் கர்ணன் தான். ஆனா பேசுறது என்னது? சாதி அடிப்படையில கல்வி கொடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது, சாதி அடிப்படையில ஒருத்தனின் தகுதியை குறைவாக மதிப்பிடக்கூடாது, இதுதான் ஃபுல்லாவே சொல்லப்பட்டிருக்கும். அதே போலவே இவர் தங்க மாமனார் வீட்டுக்கு போவார், அங்க மாமனார் வந்து சாதியை சொல்லி தான் இவர் அசிங்கப்படுத்துவார். அதே போலதான் இந்த இடத்துல நீ சத்திரியனான்னு கேட்டோடனே சத்திரியன்னா மன்னன் தானே சத்திரியன் அப்படின்னு சொல்லி துரியோதனன் சொல்லிட்டு இவரை அங்க நாட்டு மன்னனாக்குகிறேன், கர்ணா இனி நீயும் சத்திரியன் தான் அப்படின்னு. ஸோ இப்படியாக காட்சிகள்லாம் வரும். அதே போலவே பார்த்தீங்கன்னா அந்த பெண் வந்து தானாகவே குதிரையை ஓட்டிட்டு வந்துட்டா, ரதத்தை ஓட்டிட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்லி காட்டும் ஒரு சீனு. அதாவது அவங்க அப்பா வீட்டுக்கு போயிருப்பா, இவர் அங்கே போன இடத்துல அசிங்கப்படுத்திட்டான்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி வந்துடுவான். கிளம்பி வந்தோடனே அந்த அவரோட மனைவி வந்து பின்னாடி இன்னொரு ரதத்தை எடுத்துட்டு அவ கிளம்பி வந்துட்டானே இருக்கும். கேட்பா, எப்படி நீ தனியாகவே வந்துட்ட அப்படின்னு. அதான் பெண்கள் வந்து தனியாக போயிட்டு வர முடியும் அப்படின்ற கருத்தை உள்ள வைக்கிறாங்கங்க. அதெல்லாம் அதை நம்ம புரிஞ்சிக்காமே படம் பார்த்துருக்குறோம். நானும் ஒரு தேரோட்டியின் மனைவி தானே, எனக்கு தேரோட்டுவதில் என்ன பெரிய சிரமம் இருக்க போகிறது அப்படின்னு. இது வந்து பெரியார் சொன்ன செய்தி தான். நீங்கள்லாம் நல்லா படிக்கணும், பெரிய விஞ்ஞானியாக வரணும், ஏரோப்ளைன்லாம் ஓட்டணும் அப்படின்லாம் பெரியார் சொல்லியிருப்பார். இங்கே வந்து புராண கதைக்குள்ள சொல்லும்போது தேர் ஓட்டிட்டு வந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சீன் வச்சிருப்பாங்க. இப்படி படம் முழுவதும் பார்த்தீங்கன்னா அங்கே இங்கன்னு இல்லாமல் எல்லா இடத்துலையும் சமூக நீதி கருத்துக்கள். நீங்கள் கர்ணன் படத்தை இன்னொரு தடவை எடுத்து பாருங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அதாவது துரியோதனனோட மனைவியும் கர்ணனும் உட்கார்ந்து பகடை விளையாடிட்டு இருப்பாங்க. இந்த தாயக்கட்டைன்னு சொல்லக்கூடிய பகடை. அது விளையாடிட்டு இருக்கும்போது துரியோதனன் வர்றதை அவன் மனைவி பார்த்துருவாங்க. பார்த்த உடனே அவன் எந்திரிச்சிருவான். எந்திரிச்ச உடனே எங்க ஓடுற, தோத்துருவேன்னு ஓடுறியான்னு இப்படி பிடிக்க போவான். அவன் இடுப்புல போட்டிருந்த அந்த செயின்ல கைப்பட்டு அருந்துரும். அருந்து அதை வந்து மணிமேகலைன்னு சொல்லுவாங்க. இப்போலாம் கூட பெண்கள் வந்து ஸ்டைலாக ஒரு பெல்ட் போடுறாங்கல்ல, அது வந்து பெல்ட்டாலாம் இருக்காது, சும்மா ஸ்டைலாக அப்படி லூஸாக தொங்கிட்டு இருக்கும். இல்லை ஒட்டியான மாதிரி சொல்லாமா? ஒட்டியானம்னு சொல்ல முடியாது. இது வந்து மணிமேகலைன்னே பேர். இது தமிழர்களின் ஆடை. வட இந்தியாவில் யாரும் இதெல்லாம் போட மாட்டாங்க, தமிழர்கள் போடக்கூடிய ஆடை, ஒரு அணிகலன். அதனால தான் நம்ம வந்து ஐம்பெரும் காப்பியங்கள்ல ஒரு காப்பியத்துக்கு பேரே வந்து மணிமேகலை அப்படின்னே பேர் வச்சிருப்பாங்க. அந்த ஐம்பெரும் காப்பியங்களும் பார்த்தீங்கன்னா எல்லாமே பெண்கள் அணியக்கூடிய நகைகளை பற்றியே இருக்கும். என்னது? சிலப்பதிகாரம், காலில் போடக்கூடிய சிலம்பு, மணிமேகலை, இடுப்பில் கட்டக்கூடிய அந்த ஆரம், வளையாபதி, கையில் போடக்கூடிய வளையல்கள், குண்டலகேசி, காதில் போடக்கூடிய குண்டலம், சீவக சிந்தாமணி. சிந்தாமணினா இந்த நெத்தி சூட்டின்னு இப்போ நம்ம சொல்றோமே அதுதான் சிந்தாமணி. அது அது அப்படி உழுவுற மாதிரி இருக்கும், ஆனால் உழாது. அதனாலதான் அதுக்கு பேர் சிந்தாமணி. இந்த 5 காப்பியங்களுமே பார்த்தீங்கன்னா பாதி கிடைச்சது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா பெண்களை முன்னிலைப்படுத்தி பெண்களை உயர்வாக சொல்வதாகவே இந்த எல்லா காப்பியங்கள்லையுமே வரும். சீவக சிந்தாமணி மட்டும் கொஞ்சம் சங்கீதனமா இருக்கும். அது மட்டும் சீவகன் அப்படின்ற ஒரு ராஜாவை பத்தி பேசுற மாதிரி வரும். ஆனாலும் அதுலேயும் அவனோட மனைவியை பற்றின பெருமை தான் அதில் பெரிய விஷயமா வரும்.
சிலப்பதிகாரம் நமக்கே தெரியும், கண்ணகி. மணிமேகலை நமக்கு தெரியும், மணிமேகலையை பற்றினது. அதே போலவே மற்ற இதில் ஒன்று குண்டலகேசியும் ஒரு பெண்ணை பற்றியது தான். குண்டலகேசினா குண்டலம் போன்ற கேசம் உடையவள்னு அர்த்தம். கேசம் வந்து சுருள் சுருளாக குண்டலம் மாதிரி சுருள் இருக்கு அப்படின்னா அந்த கதையை பேஸ் பண்ணி தான் மந்திரி குமாரின்னு ஒரு படம் எடுத்திருப்பாரு நம்ம கலைஞர். அந்த கணவனை மேலே இருந்து தள்ளி விட்டு கொன்னுட்டா அப்படின்ற கதை வரும்ல, அதுதான் வந்து குண்டலகேசி கதை. வளையாபதி முழுசா நமக்கு கிடைக்கல, கொஞ்சம் பாதி தான் கிடைச்சிருக்கு. அது ஒரு ராஜா வந்து புலம்புற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் என்ன வந்துச்சு, இல்லை அதுக்கு முன்னாடி என்ன கதை அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால அதை பற்றி சொல்ல முடியாது. ஸோ வட இந்தியா காப்பியங்கள் பூரா பார்த்தீங்கன்னா காவிய நாயகர்கள் ஆண்கள்னு வச்சிருப்பாங்க. நம்ம ஊர்ல தமிழ்நாட்டில் இருக்க காவிய நாயகர்கள் பூரா பெண்கள் தான். சரியா? அதுதான் இந்த 5 காப்பியங்களும். சரி, இந்த மணிமேகலைக்கு வருவோம். நம்ம மணிமேகலை அருந்து கீழே விழுந்துரும், துரியோதனன் வருவான். வந்த உடனே ஐயோ முத்துக்கள்லாம் சிந்திருச்சே, சிந்திய முத்துக்களை அல்லவா கோர்க்கவா அப்படின்னு கேட்பான். எல்லாத்தையும் பொறுக்கி மறுபடியும் கோர்த்து தரவா அப்படின்னு கேட்பான். இந்த சீன்ல என்ன சார் பெரிய புரட்சி அப்படின்னுங்களா? அதாவது நட்பின் சிறப்பை மட்டும் சொல்லாம பெண்ணின் மீது கணவன் வந்து வைத்திருக்கக்கூடிய அன்பும் மரியாதையும் சேர்த்து சொல்றாங்க. துரியோதனன் தான் இல்லாத நேரத்தில் தன் மனைவி தன் நண்பனுடன் உட்கார்ந்து விளையாடிட்டு இருக்கான்றதை தப்பா எடுத்துக்கல, புரியுதா? அதே போலவே கர்ணனும் தன் நண்பனின் மனைவிய ஒரு நண்பனாக ட்ரீட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு மெச்சோர்டு மைண்டா இருக்கிறான். நம்ம ஊர்ல இது ஒரு பெரிய பிரச்சனை பார்த்துருக்கீங்களா? யாராவது ஒரு பெண் வந்து கணவன் அல்லாத இன்னொரு ஆண் கூட உட்காந்து பேசிட்டு இருந்தாலே உடனே தப்பா பேசிடுவாங்க. உண்டா இல்லையா? இல்லைன்னா நம்ம மறுக்க முடியாது. பெரும்பாலான இடங்கள்ல அப்படிதான் இருக்கு. ஆனா இந்த படத்துல மட்டும் என்ன தெளிவா சொல்லியிருப்பாங்கன்னா, ஒரு ஆணும் பெண்ணும் நட்பாக பழக முடியும், சிரித்து பேசலாம், ஒரு தப்பும் கிடையாது. ஒரு ஆண் நண்பன் கிட்ட இன்னொரு ஆண் நண்பன் எப்படி பழகுறானோ, இல்லை ஒரு பெண் நண்பர்கிட்ட இன்னொரு பெண் நண்பர் எப்படி பழகுறாங்களோ, அது போலவே ஒரு ஆணும் பெண்ணும் நட்பாக பழகலாம் அப்படிங்கிறத காட்டக்கூடிய காட்சிகளாக இது அமைஞ்சிருக்கும். அதே போலவே போர்க்கள காட்சிகள், அந்த போர்க்களத்துல வந்து அவன் படக்கூடிய துயரங்கள், அவன் சாதியின் பெயரால் எங்கெல்லாம் இழிவு செய்யப்படுகிறான் அப்படின்ற காட்சிகள், அந்த சல்லியன்னு தேர் ஓட்டுறவன் கூட நான்லாம் உனக்கு தேர் ஓட்ட வந்ததே பெரிய விஷயம், நீலாம் கீழ் சாதிக்காரன், அந்த சாதியை சொல்லி அவனை அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்ற விஷயங்கள், அப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் சொல்லி தனக்கு அரச பதவியே கிடைச்சாலும் அம்மா சொல்றது, அம்மாவே நான் இது இவ்வளவு நாள் பார்க்காத அம்மாவே வந்துட்டாங்க, அவங்க கூட சேர்ந்துட்டு அரச பதவியே கிடைக்கும் அப்படின்னாலும் தான் கஷ்டத்துல இருக்கும்போது தனக்கு உதவிய நண்பனை ஒரு காலத்துலையும் கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கேரக்டராக வரக்கூடிய வசனங்களாக இருக்கட்டும், கிருஷ்ணரை கேவலமாக கழுவி ஊத்துற காட்சிகளாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையுமே இந்த படத்தின் நெடுக பகுத்தறிவு காட்சிகள் தான் நிறைஞ்சிருக்கும். இந்த பார்வையோடு இந்த படத்தை நீங்கள் ஏற்கனவே பார்த்துருந்தாலும் இந்த கண்ணோட்டத்தோடு இந்த படத்தை மறுபடி பாருங்க. படத்தோட லெவல் வேறு லெவலில் தெரியும். இதுவரை பார்க்காத 2K kids இந்த படத்தை கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இப்போ எடுத்திருக்க பொன்னியின் செல்வன் எவ்வளோ மொக்கையாக இருக்குது அப்படின்றதும் தெரியும். அன்னைக்கு இருந்த குறைந்த பட்ஜெட், குறைஞ்ச டெக்னாலஜிலேயே ஒரு வரலாற்று படத்தை இவ்வளவு சிறப்பாக எடுத்திருந்திருக்காங்க. வரலாற்று படம் இல்லை, புராண படத்தை. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இவ்வளோ டெக்னாலஜி எல்லாம் வந்ததுக்கப்புறமும் மொக்கா மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க பொன்னியின் செல்வன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். ஸோ கண்டிப்பாக பார்த்த பெரியவர்கள் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. பார்க்காத குழந்தைகள் மறுபடியும் இந்த படத்தை பாருங்க, பார்த்து ரசித்து உங்க ரசியுங்கள்னு கேட்டுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.